Hi everyone, welcome to Skills Active Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, signs of a matured person. ஒரு மெச்சூர்டு பர்சன் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கான சைன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு சில சயின்ஸை சொல்ல போகிறேன். அந்த சயின்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு மெச்சூர்டு பர்சன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த சயின்ஸை, அதாவது உங்கள் லைஃப்பில், அதாவது அந்த சயின்ஸை நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலமாக, அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு மெச்சூர்டு பர்சனாக மாறுவீங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க, அந்த சயின்ஸ் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Number 1, self awareness. அதாவது ஒரு மெச்சூர்டு பர்சன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும். அதாவது தன்னை பற்றின ஒரு விழிப்புணர்வு இருக்கும். தன்னுடைய வீக்னஸ் என்ன, தன்னுடைய பலம் என்ன, ஸோ எந்த இடத்துல நம்ம வந்து எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தனக்குள்ள என்ன நடக்குது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் இருக்கும். தனக்குள்ள எந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்குது, தனக்குள்ள எந்த மாதிரியான விழிப்புணர்வு, அதாவது உணர்வுகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் இருக்கும். அந்த அவேர்னஸ் மூலமா தன்னை சரியா வழி நடத்துவாங்க. Number 2, emotional intellect. அதாவது தன்னுடைய உணர்வுகளை சரியா வழி நடத்தக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் கோபம் வருது அப்படின்னா அதை அமைதி, அது தேவையா இருந்தா பயன்படுத்துவாங்க. இல்லை அது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னா, அது அவசியம் தேவையா இருந்தா பயன்படுத்துவாங்க. இல்லை அது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னா அதை அமைதிப்படுத்தி அந்த இடத்துல வேற ஒரு புரிதலை கொடுத்து அவங்க அமைதியா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு எமோஷன்ஸாக வேணா இருக்கலாம். அதை சரியா எந்த எமோஷன்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த எமோஷன்ஸை எடுத்து அதை மட்டும் சரியா வழி நடத்துவாங்க. தேவையில்லாத எமோஷன்ஸை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எமோஷன்ஸை மெயின்டைன் பண்ற, எமோஷன்ஸ் அதாவது உணர்வுகளை வழி நடத்துகிற ஒருத்தராக இருப்பாங்க. Number 3, empathy. Empathy அப்படின்னா மற்றவர்களை உணர்ந்து கொள்கிற அந்த திறன். ஸோ ஒருத்தவங்களை வந்து பார்க்குறாங்க அல்லது கம்யூனிகேட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உணர்வு நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்துல இருந்தால் நமக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ மற்றவர்களுடைய உணர்வு நிலைகளை அவங்க வந்து அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சுப்பாங்க, உணருவாங்க. ஸோ இந்த ஒரு திறன் வந்து மெச்சூர்டு பர்சனுக்கு இருக்கும். இந்த சைன் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. Number 4, listening skills. மெச்சூராக இருக்கிற எல்லா பர்சனும் முக்கியமாக அதிகமாக பேசாமல் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலமாக நிறைய லேர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய அனுபவங்களை சேகரிப்பாங்க. இது அவங்க லைஃபுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதிகமாக லிசன் பண்ணுற ஒருத்தராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மெச்சூர்டு பர்சன் அப்படின்றதுக்கு உண்டான இது ஒரு சைன்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. Number 5, self discipline.
அதாவது ஒரு மெச்சூர்டு பர்சன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா டிசிப்ளினாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும், ஒரு ரொட்டீனை நான் டெய்லி ஃபாலோ பண்ணணும், ஒரு ஹேபிட்டை நான் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸசைஸை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா டெய்லி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அந்த விஷயம் கஷ்டமாகவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணி அதை செஞ்சு முடிப்பாங்க. அந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் வந்து ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒரு கஷ்டத்தையும் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வெற்றி அடைகிற அந்த ஒரு திறன் வந்து மெச்சூர்டு பர்சனுக்கு இருக்கும். அதாவது செல்ஃப் டிசிப்ளின்னு சொல்லலாம், ஒழுக்கம்னு சொல்லலாம். கஷ்டத்தையும் தாண்டி ஒரு விஷயத்த, தேவையான ஒரு விஷயத்த செய்யற அந்த தன்மை. நம்பர் 6, பேஷன்ஸ். அதாவது மெச்சூர்டு பர்சன்லாம் எப்பப்போ பொறுமையாக இருக்கணுமோ அப்போல்லாம் ரொம்பவே பொறுமையாக இருப்பாங்க. எவ்வளோ பொறுமையாக இருக்கணுமோ அவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க. ஸோ இதனாலேயே அவங்க லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் மெச்சூர்டு பர்சன் வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் பொறுமையாக அமைதியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அதனாலேயே நிறைய விஷயங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் ஆகும். நம்ம வந்து அவசரப்பட்டோம் அப்படின்னா அது வந்து சில தோல்விகளில் முடியலாம். ஸோ பொறுமை அப்படின்றது வந்து ஒரு மெச்சூர்டு பர்சனுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த சைன்ஸ் உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மெச்சூர்டு பர்சன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக ஃபுல் மெச்சூர்டு பர்சன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் Improvement டுக்கு எல்லையே இல்லை. ஸோ ஒரு மெச்சூர்டு பர்சன் அப்படின்னு ஒரு முழுமை நிலையை நம்ம அடையணும். அதுக்கு இன்னும் பல மடங்கு நம்ம இம்ப்ரூவ் ஆகணும். இந்த சைன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஓரளவு, அதாவது ஒரு மெச்சூர்டு பர்சன் ஓகே அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த சைன்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாக இந்த நான் சொன்ன அந்த சயின்ஸே நீங்கள் வந்து ஒரு இந்த சயின்ஸை நீங்கள் வந்து உங்களுடைய கேரக்டர்ஸாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மெச்சூர்டு பர்சனாக மாறுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு மெச்சூர்டு பர்சனுக்குண்டான சயின்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நம்ம வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து பார்ப்போம். இதே மாதிரி Selfdevelopment கண்டென்ட்டை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு Skills Active Tamil இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். See you later. Bye.